Voice of Tamil twenty four.
Tamil cinema வின் மிகச்சிறந்த இசையமைப்பாளர்களில் ஒருவராக அறியப்படும் ஏ ஆர் ரகுமான் தற்போது ஒரு காப்புரிமை வழக்கில் சிக்கியுள்ளார். பொன்னியின் செல்வன் டூ திரைப்படத்தில் இடம்பெற்ற பிரபலமான பாடலான வீரா ராஜா வீராதான் இந்த சர்ச்சையில் சிக்கியதற்கு முக்கியமான காரணமாக அமைந்துள்ளது. இந்த பாடல் மக்களின் உள்ளங்களை தொட்ட ஒரு மெலோடியான பாடலாக அனைத்து இசை ரசிகர்களிடமும் வரவேற்கப்பட்டது. எனினும் தற்போது இந்த பாடலில் பண்டைய சிவஸ்துதி பக்தி பாடலின் சில வரிகள் மற்றும் இசையமைப்புகள் பயன்படுத்தப்பட்டதாக கூறி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கை பதிவு செய்தவர் தாகர் சுப்பிரமணியன் ஆவார். அவரது மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: எனது குடும்பத்தில் உள்ளவர்கள் தத்துவ கவிஞர்கள். என் தந்தை மற்றும் தாத்தா இருவரும் சிவஸ்துதி என்ற பக்தி பாடலை தாங்களாகவே எழுதி இசையமைத்து மக்கள் மத்தியில் பரப்பியவர்கள். இந்த பாடலின் சில பகுதிகள் எனது அனுமதியின்றி பொன்னியின் செல்வன் டூ படத்தில் இடம்பெற்ற வீரா ராஜா வீரா பாடலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன என கூறியிருந்தார். இதனையடுத்து இந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கு விசாரணையின் போது ஏ ஆர் ரஹ்மான் தரப்பிலிருந்து அதிர்ச்சியூட்டும் வாதம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. அதில் நாங்கள் சிவஸ்துதி பாடலை கேட்டு ஈர்க்கப்பட்டோம். அதன் சாரத்தையும் அதன் தத்துவ அமைப்பையும் பின்பற்றி வீரா ராஜா வீரா உருவாக்கப்பட்டது என தெரிவித்திருந்தார். இந்த வழக்கில் மனுதாரரின் உணர்வுகள் மற்றும் உரிமைகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டுமென கூறிய நீதிமன்றத்தில் தற்காலிக தீர்வாக ஏ ஆர் ரகுமான் ரூபாய் இரண்டு கோடியை நீதிமன்றத்தின் பதிவாளரிடம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளனர்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.